வணக்கம் டெக் சப்போர்ட் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வேல குரூப் டி போஸ்டிங்க்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் இதில் வேகன்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் வேகன்சிஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுலேருந்து இன்னும் ஒரு பத்தாயிரம் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது என்னைக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறாங்க. எப்போ இந்த அப்ளிகேஷன் டேட் க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து க்ளோஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அது என்ன ஃபுல் டீட்டெயிலுங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இது என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாவே போதும். அது மட்டும் இல்லாமல் ITI நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ITI டென்த்து ரெண்டுமே பாஸ் பண்ணியிருக்கணும். இது மினிமம் குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் மேற்கொண்டு எது படிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங்க்கு மேபி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பார்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் மேன் அண்ட் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கும் ட்ராக் மெயின்டைனர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு இது வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட சேலரி என்ன இங்கே போட்டிருக்காங்கன்னா, இனிஷியல் பே வந்து பதினெட்டாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் ஆகும் சேலரி. உங்கள் ஏஜ் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் படி உங்கள் வயது வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜ் லிமிட் வந்து நான் சொன்ன மாதிரி பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்கணும். இப்போது ரிலாக்ஸேஷனு எஸ்சி எஸ்டிக்கு வந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் எம்பிசியாக இருக்கீங்க, பிசியாக இருக்கீங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து ஓபிசி கேட்டகரியில் வரும். ஏன்னா சென்ட்ரல் ஜாப்ங்கிறதுனால இது ஓபிசி கேட்டகரியில் வரும். ஓபிசி அப்படிங்கும்போது த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் வந்து முப்பத்தி மூணு இதில் கொடுத்ததுனால நீங்கள் ரிலாக்ஸேஷன் த்ரீ இயர் கிடைச்சா முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் எஸ்சி எஸ்சி எஸ்டியாக இருந்தால் இப்போ கரண்டில் இருக்கிற அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அவங்க எடுக்கும்போது அவங்க ஃபோட்டோ வந்து இருக்கிற மாதிரி வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் எவ்வளோ வந்து ஃபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வரும் அப்படின்னு வந்து நான் ஜென்ரலாக சொல்லிடுறேன். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி, அது மட்டும் இல்லாமல் ஃபீமேல், அது பிடபிள்யூடின்னு சொல்கிறவங்க, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கெலாம் இரநூத்தம்பது ரூபா வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதர் ஓபிசி கேட்டகரி, மற்ற ஜென்ரல் கேட்டகரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஐநூறுரூபா வந்து அவங்க வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டாக தான் இருக்கும். நீ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான் நான் எடுக்கிற மாதிரி இருக்கும். சிபிடின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் நடக்கும். ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அதாவது பெட்டுன்னு சொல்லக்கூடிய பிஇடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபிசிக்கல் டெஸ்ட் எடுப்பாங்க. மூணாவது வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். நீங்கள் பாஸ் பண்ண பின்னாடி எல்லாமே இது ஃபிசிக்கல் டெஸ்ட் முடிஞ்சோடனே சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் நடக்கும். லாஸ்ட்டாக வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும். இது முடிஞ்சோடனே உங்கள் அப்பாயின்மெண்ட் வந்துடும். மேக்ஸிமம் வந்து இது எந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா அஃபிஷியல் வெப்சைட்டான இதுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், R R B apply dot gov dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆன்லைன் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், வேறு எந்த மூலியமாகவும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அதனால் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து முக்கியமான விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது இருந்தால் மட்டும்தான் உங்களால் பாசிபிலிட்டிஸ் இந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ண முடியும். அந்த டைமில் அதுக்கு தான் டைம் நடுவில் இருக்குது, இன்னும் ஒரு டென் டேஸ் இருக்குது. அதுக்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டென் டுவெண்ட்டி டேஸ் பக்கமாக இருக்கிறதுனால இது தேவையான ஆவணங்கள்லாம் இப்பயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. அதுக்கு என்னென்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் மார்க் ஷீட் இருக்குல்ல, டென்த்து மார்க் ஷீட் இருக்குல்ல, நீங்கள் டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்கிற name and date of birth, அதாவது full name and date of birth எல்லாமே உங்கள் கரண்டில் இருக்கிற ஆதார் கார்டோடைய மேட்ச் ஆகணும். ஓகேங்களா? டேட், அதாவது பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்தும் உங்களுடைய நேம் ஃபுல் நேம் ஆதார் கார்டில் இருக்குல்ல, அது ரெண்டுமே வந்து உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்கக்கூடிய இதோட மேட்ச் ஆகணும். அதனால் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது நேம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா உடனடியாக ஆதார் கார்டில் அப்டேட் பண்ணுறதா இருந்தால் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்ட் உங்களோட ஆதார் கார்டில் வந்து உங்கள் லேட்டஸ்ட் ஃபோட்டோ வந்து அப்டேட் பண்ணி வச்சுருக்கோங்க. உங்கள் பயோமெட்ரிக்கில் இப்போ கரண்டில் இருக்கிற ஃபோட்டோ வந்து ஆதாரில் போய் அப்டேட் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ஃபிங்கர் பிரிண்ட் முதல் கொண்டு நீங்கள் கரண்டில் இருக்கிறதா நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சுட்டிங்களா மட்டும்தான் அது எலிஜிபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா ஃபோட்டோவோடு இருக்கிற மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நோட்டீஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது நோட்டீஸ் வந்து ப்ரீஃபான ஒரு எக்ஸ்பிளனேஷனோட இதில் இருக்காது. இந்த நோட்டீஸ் வந்து சும்மா ஒரு என்ட்ரிக்காக மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வந்து உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் கம்பல்சரி ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்போ வேலை எவ்வளோ வரும், எவ்வளோ வேகன்சி வரும்னா, நான் அப்ராக்சிமேட்டான வேலை வாய்ப்பு எவ்வளோனா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு வேகன்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து உடனடியாக இந்த அப்ளிகேஷன் தேவையானதெல்லாம் உடனடியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சூப்பரான ஜாப் வேகன்சியை நம்ம வே எப்பயுமே யூடியூப் சேனலில் பதிவிட்டுக்கிட்டு வரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you thank you for வாட்சிங்.